Hello friends, welcome back to Priya Mahi channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எங்கள் வீட்டு குட்டி பையனுடைய School Annual day program தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாகவே வந்து செம்ம கலர்ஃபுல்லாக இருக்க போகுது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும். ஏன்னா எல்லா குட்டீஸும் ஒன்றா சேர்ந்து செம்ம க்யூட்டாக வந்து டான்ஸ் ஆடி இருந்தாங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம வீட்டு குட்டி பையனும் வந்து ஒரு குட்டி டயலாக் பேசியிருந்தார். அதுக்கப்புறம் 2-3 டான்ஸ்லலாம் இருந்தார். ஸோ அவன் எப்படிலாம் ஆடி இருக்கான் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க.
And welcome to our Shalom kids who were here before. Those Shalom kids who attended are Shalom kids, and they are now in primary school, and some of them will be in secondary school. So welcome back. And thank you all for taking time today to come and witness the graduation as well as the concert, okay? So my name is Teacher Trixie, and as I said, your presence will mean a lot to the children. The very first one will be graduation ceremony. So we have a total of 22 graduates, but one is unable to come, she's not feeling well. So after that, we have the Elders Address by Elder Eugene, and followed by the actual concert, Muhibbah. So as you can see, behind me is Muhibbah, because we feel that we have not been doing this for quite some time about the diversity and unity in our country here. And Muhibbah speaks of friendship, tolerance, and understanding across races, religion, and cultures. And it's especially important because in Malaysia we are multicultural, multiracial. So we have to learn to live in harmony with each other and to be tolerant with each other as well. Most of the work, actually, the children are independent. They will do whatever they have been trained to do on stage. And please do give your encouragement to the children. Give them a round of applause every time. Give them your smiles, your big smiles, and cheer for them. I'm sure you will do that. Okay, so our children range from the age of 2.5 to 6 years old.
It is now my pleasure to invite our graduation MC to the stage.
Happy morning, Shalom families, elders, and friends. My name is Shavan. I am your graduate ceremony MC S. Rishika.
இந்த வருஷத்தோட ஆனுவல் டே தீம் வந்து முஹிபா. முஹிபா அப்படிங்கிறது வந்து மலை வேர்டு. அப்படின்னா என்னன்னா, இங்கே மலேசியாவில் பார்த்தீங்கன்னா வந்து 3 ரிலீஜியன்ஸ் பீப்புள் வந்து ஒன்றா வாழ்கிறாங்க. எல்லாருக்குமே தெரியும், மலேஸ், இந்தியன்ஸ், சைனீஸ் எல்லாரும் இவங்களுக்குள்ள எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் ஒற்றுமையாக வாழ்கிறதுக்கான அர்த்தம் தான் முஹிபா அப்படிங்கிறது. இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறது அவங்கவுங்களுடைய கல்ச்சரில் வந்து வெட்டிங் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து காமிச்சிருந்தாங்க. குட்டீஸ் எல்லாரும் செம்ம சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஸோ நீங்களும் அதை வந்து பாருங்கள்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து மலேசியாவில் சாராவாக்குன்னு சொல்லி ஒரு பிளேஸ் இருக்குது. அங்கே இருக்க மக்களுடைய கல்ச்சர் படி வந்து கல்யாணம் எப்படி பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். இப்போ நான் உங்களுக்கு சொன்ன விஷயத்தில் மேபி ஏதாவது தப்பாக இருக்கலாம். தப்பாக இருந்துச்சு அப்படின்னா நான் சாரி கேட்டுக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் நான் இதில் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். வாங்க நம்ம அடுத்ததாக வந்து டான்ஸ் பார்க்கலாம்.
Hi Monish, what is Pongal? Pongal is harvest festival. What is harvest? Harvest is gathering crops. What are crops? Crops are fruits and vegetables. Oh, I see. Then what is roti canai teh tarik? I question so many questions. Let's go eat roti canai and drink teh tarik.
அடுத்ததாக நம்ம வந்து இந்தியன் சாங் தான் வந்து பார்க்க போகிறோம். அன்றைக்கி வந்து கிட்ஸ் வந்து ஹிந்தி சாங் ஒன்றும் தமிழ் சாங் ஒன்றும் வந்து ஆடியிருந்தாங்க. அந்த சாங்கோட வந்து அந்த டான்ஸை பார்க்க ரொம்பவே க்யூட்டாகவும் சூப்பராகவும் இருந்துச்சு. இப்போ நம்மளால் அதை வந்து வைக்க முடியாது. அதனால் நான் வந்து வேறு மியூசிக் போடுறேன். பட் கிட்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக டான்ஸ் ஆடியிருந்தாங்க. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
பொங்கல் வருது பொங்கல் வருது கொண்டாடலாம் வாங்க. உழைக்க வந்த உழவர்க்கெல்லாம் நன்றி சொல்வோம்.
இவ்வளோ நேரம் குட்டீஸை வந்து கல்யாண மாப்பிள்ளையாகவும் பொண்ணாகவும் பார்த்தீங்க. அடுத்ததாக பாருங்கள், ஒரு வேறு லெவல் என்ட்ரி வந்து கொடுத்துருக்குறாங்க. யார் யாரெல்லாம் இதை பார்த்தோன்னு கண்டுபிடிச்சிங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பசங்க வந்து இப்போ வந்து பரோட்டா மாஸ்டராகவே வந்து மாறிட்டானுங்க. செமையாக வந்து பண்ணியிருந்தாங்க. நீங்களும் பாருங்கள்.
அவ்வளோதாங்க. இதோட வந்து ஆனுவல் டே ப்ரோக்ராம் வந்து முடிஞ்சுது. கிட்ஸ் எல்லாரும் வந்து எப்படி டான்ஸ் ஆடியிருந்தாங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். குடி பேக்ஸ்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. பசங்க வந்து ஜாலியாக வாங்கிக்கிட்டு வெளியில் போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் வந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ், வீடியோஸ் அதெல்லாமே எடுத்துக்கிட்டோம். அதையும் வந்து நான் ஆட் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். ஸ்கூல்லேருந்து கிளம்பி நேராக வந்து ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் அன்றைக்கி வந்து போயிருந்தோம். ஒரு கெட் டுகெதர் மாதிரி லன்ச் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா வந்து எல்லோரும் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீட் பண்ணுறோம். சரி வந்து வீட்டில் எதுவும் குக் பண்ணிக்க வேண்டாம், நம்ம வந்து ஜாலியாக கொஞ்ச நேரம் வந்து பேசிட்டு ஃபன் பண்ணிவிட்டு அப்படியே பசங்களோட விளையாண்டுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ வந்து கிட்ஸை வந்து ப்ளே ஏரியாவுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம். கொஞ்ச நேரம் அவங்களும் வந்து விளையாடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து மம்மிஸ் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு கிளம்பியாச்சு. அன்றைக்கி டே வந்து எங்களுக்கு இப்படி தான் போயிருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வந்து இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணிக்கோங்க. நம்ம வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.